திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று முப்பத்தி ஒன்பது, அதிகாரம் புகழ். ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி பிறந்தார். அவர் இருபது வயது வரை எல்லோரையும் போல நல்ல மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இருபத்தி ஓராம் வயதில் அவருக்கு நரம்பியல் சம்பந்தமான நோய் தாக்கியது. ஆரம்ப கட்டத்தில் சிறிதாக இருந்த நோய் பின்னர் அவரின் தசைகள் அனைத்தையும் முடக்கி செயலிழக்க வைத்து நாற்காலியில் உட்கார வைத்தது. அது அவரது குடும்பத்திற்கு மிகுந்த மன வருத்தத்தை தந்தது. மருத்துவர்கள் அவரை பரிசோதித்துவிட்டு இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் இரண்டு மாதத்திற்குள் இறந்து விடுவர் என கூறினர். அப்போது அவரது உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அருகில் உள்ளவர்கள் அவரை பார்த்து, இனிமேல் இவரால் ஒரு பயனும் இல்லை, இவருக்கு உதவி செய்யவே பலர் தேவைப்படுவர், இவரை சுமப்பது பூமித்தாய்க்கு தேவையில்லாத வேலை என்றனர். இவற்றை கேட்டதால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஆரம்ப காலத்தில் சோர்ந்து போயிருந்தாலும் அதற்கு பின் ஒவ்வொரு நாளும் அதுதான் தனது இறுதி நாள் என நினைத்து புதியவற்றை சிந்தித்து பல கண்டுபிடிப்புகளை செய்யத் தொடங்கினார். தொழில்நுட்பத்தின் மூலம் அவரது கன்னத்தின் அசைவுகளை வைத்தே பல புத்தகங்களை எழுதினார். அவரது கண்டுபிடிப்பை நியூட்டன் மற்றும் ஐன்ஸ்டீனின் மிகச்சிறந்த ஆராய்ச்சிகளின் பட்டியலில் சேர்த்தனர். இவர் இருப்பது சுமை என்று நினைத்தவர்களெல்லாம் வெட்கப்படும் அளவிற்கு இவரது புகழ் உலகெங்கும் பரவியது. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை சுமப்பதற்கு பூமித்தாய் மகிழ்ந்தாள். அதே வேளையில் அடுத்தவரை பரிகசித்துவிட்டு நன்றாக உடல் வளமிருந்தும் எந்த புகழையும் பெறாதவரை சுமப்பதால் பூமித்தாய் வறண்டு விடுகிறாள். புகழ் இல்லாதவரின் உடம்பை சுமக்கும் நிலம் பயனுள்ள விளைச்சல் இல்லாமல் குறைந்துவிடும் என்பதை வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். புகழில்லாத மனிதன் பூமியின் வறட்சி, புகழ் கொண்ட மனிதனே பூமியின் மகிழ்ச்சி.